11th Tamil public exam important questions, Tamil public exam important questions, 11ஆம் வகுப்பு முக்கிய வினாக்கள் தமிழில் வந்து முதல் முறையாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து +2க்கு போட்டிருக்கோம், +2 important questions போட்டிருக்கோம். இப்போ 11th important questions வந்து நம்ம போட போகிறோம். உங்களுக்கே தெரியும், நாம் என்ன கொஸ்டின்ஸ் கொடுக்கமோ அது வந்து கண்டிப்பாக தேர்வில் வரும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து +2வில் கொடுக்காத அளவுக்கு +1ல் எப்படி கொடுத்துருக்கோன்னா, உங்களுக்கு செய்யுள்ள ஒரு 7 கேள்வியும், உரைநடையில் ஒரு 7 கேள்வியும், நெடுவினால ஒரு 6 கேள்வியும் இருக்குது. உரைநடை மீன்ஸ் துணை பாடத்தில். இதில் வந்து ஸ்லோ லேர்னர் சிலர் கேட்குறீங்க, இப்போ கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் டாப்பருக்காக கொடுத்துட்ருக்கீங்க, நீங்கள் ஸ்லோ லேர்னருக்கும் குறித்து கொடுங்க சார்னு கேட்டீங்க. எனக்கு ஸ்லோ லேர்னர் தனியாக டாப்பர் தனியாக என்னால் குறித்து கொடுக்குறதுக்கு டைம் கிடையாது. இதுவே வந்து மாணாக்குடைய நலனுக்காக வேறு வழி இல்லாமல் நான் வந்து ரொம்ப சிரமத்துக்கு இடையில தான் இந்த questions வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி ரெடி பண்ணல வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா கொஸ்டினும் படிக்க வேண்டிய கடமை யாருக்குன்னா டாப்பருக்கு. நான் குறிச்சிருக்க ரெட்டிங் வச்சு ரவுண்டு போட்டு கேள்வி மட்டும் படிக்க வேண்டியது யாருன்னா ஸ்லோ லேர்னர். அப்படி படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே தேர்ச்சி பெறுவீங்க. முதல் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, கொடையில் சிறந்து விளங்க வள்ளுவம் கூறும் வழிகளை துப்பு ஒப்புரிதல் வழிகாரம் வழி விலகுக, அடக்கவுடமே ஒருவரை வாழ்வில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வெளி விளக்குக. அடுத்து பார்த்தீங்கன்னா பாதசாரியின் வெள்ளநடை பாடல், காவடி சிந்து அண்ணாமலையர் பாடல். அடுத்தது தலைவியின் இல்லற பாங்கு, இது வந்து பப்ளிக்கில் கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர் நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி பாருங்கள். பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி 1, மதினா நகரம் ஒரு வளமான நகரம் 2, நன்னூல் பொதுப்பாயிரம். இந்த 3 கேள்வி கூட நீங்கள் ஒரு கேள்வி எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிறீங்க. வடகரை தென்கரை திருமலை முருகன் பல்லில் கூறக்கூடிய கேள்வி. இந்த 4 கேள்வியும் சார் நான் படிச்சுக்கிடவே மாட்டேன், நான் ஃபெயில் ஆயிடுவேன், பாஸ் ஆகிறேன், பாஸ் ஆனால் போதும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்க நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி இந்த 4 கேள்வி தான். பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 5, 6, 7 அடிஷ்னலாக ஒரு கொஸ்டின், இந்த 8வது கொஸ்டின் மட்டும் படிச்சுக்கிடுங்க. வேறு கொஸ்டின் எதுவுமே நீங்கள் வந்து மாணாக்கர்கள் செய்யுள்ள படிக்க வேண்டாம். மொத்தம் 8 7 இருக்குது. நான் அந்த 8 7 4ஆக உங்களுக்கு சுருக்கி தந்திருக்கேன். இந்த 4 படித்தாலே மாணாக்கர்களுக்கு கண்டிப்பாக அதிக மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெற வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு கஷ்டமான கேள்வி, ஒரு ஈஸியான கேள்வி. அந்த கஷ்டமான கேள்வி எதுலேருந்து வரும்னா, ஒன்று திருக்குறள்லேருந்து வரும். திருக்குறளில் கஷ்டமான கேள்வி கொடுத்துட்டாங்கன்னா மற்ற செய்யுளில் உள்ளது ஈஸியாக வரும். செய்யுள் உள்ளது ஈஸியான ஒரு கேள்வி கேட்டால் திருக்குறள் ஈஸியாக வரும். பொதுவாக திருக்குறள் ஈஸியாக கேட்டால் அடக்கோடமே கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து உரைநடை பார்க்கலாம். உரைநடையில் உள்ள நெடுவினாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வேறுபாடை பட்டியலிடுக அல்லது அதே கேள்விதான் நீங்கள் மொழியில் வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியில் மொழியில் எவ்வாறு உணர்வீர்கள். இந்த ரெண்டும் ஒரே கேள்வி தான். இந்த கேள்வியை மாற்றி மாற்றி கேட்டால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது மாணாக்கர்களே. சுலோலனர் உங்களுக்கும் சேர்த்து தான் இந்த கேள்வி. அவங்க உங்களை குழப்புறதுக்காக மாற்றி கேட்டாலும் நீங்கள் குழம்பெறக்கூடாது. இயற்கோடு ஏந்து வாழ்ந்த தமிழர்கள் இருப்பிட பெயர்களும், இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, சுலோலனர் படிக்க வேண்டிய கேள்வி. சிதறிய கடிதங்கள் பப்ளிக்கில் 2 முறை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, சிதறிய கடிதங்கள். அடுத்தது சுலோலனர் படிக்க வேண்டிய கேள்வி, சுந்தர ராமசாமியின் காற்றில் கலந்த பேரோசை.
என்ன தலைப்பில் ஜீவாவின் வாழ்க்கை எங்கன பொருந்தும், இதையும் படிச்சுக்கிடலாம். சார் நான் ரொம்ப ஸ்லோவில் சார் அப்படின்னா மேலே உள்ள 3 மட்டும் படிச்சுக்கிடுங்க, கடைசியில் உள்ளதை அந்த சுந்தர காற்றில் இருந்த பேரோசை வேணா விட்டுக்கிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் படிக்க வேண்டிய அடுத்த கேள்வி கல்லும் கதை சொல்லும், அந்த பெரிய கோயில் குறித்தின அந்த கேள்வி. அடுத்தது அனந்தரங்கர், தாம் வாழ்ந்த காலகட்டத்தின் நாகரிக புதையலாக நாட்குறிப்பை பயன்படுத்திய அனந்தரங்கர். அடுத்து பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு வழி கல்வி முறைகளை தமிழர் கல்வி முறையில் ஏற்பட்ட பல்வேறு மாறுதல்களை விவரிக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் கேட்கலாம், 4 மார்க் கேட்கலாம், ஏன் பிக் கொஸ்டினில் கேட்கலாம், எதில் வேணாலும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து இந்த பௌத்த கல்வி, சமண கல்வி, கல்வியை குறித்த ஒரு கேள்வி கண்டிப்பாக இதில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நம்ம துணைப்படத்தை பார்க்கலாம். துணைப்படத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருப்பாங்க. 4 நான் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் 3 படித்தா போதும். நீங்கள் படிக்க வேண்டிய கதை வந்து பார்த்தீங்கன்னா 1 யானை டிராக்டர், அடுத்தது வாடிவாசல், அடுத்தது பாரதி, இதழாளர் பாரதின்னு சொல்லுவோம்ல, இந்த 3 கதை படிச்சுட்டு போங்க. இந்த 3ல் ஒருத்தர் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. யானை கை கொடுக்காட்டா காளை கை கொடுக்கும், வாடிவாசல் கை கொடுக்காட்டா பாரதி கை கொடுப்பார். கவலைப்படாமல் போங்க, அந்த 3ல் 1 தான் வரும். நான் டாப்பர் சார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சிம்பொனி தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா ஏஆர் ரஹ்மான் குறித்த ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை நீங்கள் படிச்சுட்டு போகலாம். சார் இன்னும் நல்ல டாப்பர் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா போன பப்ளிக்கில் கேட்கப்பட்ட நடராஜன் தனிமொழியிலிருந்து நீங்கள் அறியும் கருத்துக்களை, இது செய்யுளுக்கு தேவையான இன்னொரு அடிஷனல் கொஸ்டினாக நீங்கள் படிச்சுக்கலாம். இவ்வளோ தான் +1 மாணாக்கர்கள் படிக்க வேண்டிய மிக முக்கிய நெடுவினாக்கள். மாணாக்கர்கள் இதை மட்டும் படித்தாலே நீங்கள் அதிக மதிப்பெண் பெற முடியும். மாணாக்கர்கள் யாராவது உங்களுக்கு இது போன்ற கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இன்னும் என்ன கொஸ்டின்ஸ் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.